முதலாம் பேதுரு 1:23. அந்த விதை அழிந்து போகும். மரங்களின் பழங்களுக்குள்ளே இருக்கிற விதைகள் அழிவுள்ள விதையினால் அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறது. அடுத்தது பாருங்க, வாழ்க்கை உள்ளதுமான விதை வார்த்தை, வார்த்தைக்குள்ளே வாழ்க்கை. அழிவில்லாத விதையினாலே மறுபடியும் பிறந்தீர்கள். அது உள்ளே வந்து உனக்கு வெளிச்சத்தை கொடுத்து உனக்கு ஒரு புதிய ஒரு இருதயம், புதிய யோசனைகள், புதிய விருப்பங்கள். அடே, இப்படியெல்லாம் நான் செய்தது பிழை என்று சகேயுவுக்கு வந்த மாதிரி மனம் திரும்பது ஏதுமான காரியங்களை கொடுத்து அப்படிப்பட்ட வாழ்க்கை. இப்ப அந்த விதை வளர வேணும். விதைக்குள்ளே வாழ்க்கை, வாழ்க்கை தான் வெளிச்சம். அந்த வெளிச்சம் நாளுக்கு நாள் பெருக வேணும். அந்த விதை வளர்ந்து கொண்டு போற மாதிரி அவருடைய வெளிச்சம் உனக்குள்ளாக பெருக வேணும், எனக்குள்ளாக பெருக வேணும். அதுதான் நீதிமொழிகள் 4:19 இருக்குது. 4:18. அதுல இருந்து வெளிச்சம் பெருகிறதிலே இருந்து அறியலாம். வாழ்க்கை எனப்பட்ட இயேசுவாவின் மரம் வளர்ந்து கொண்டு வருதா உனக்குள்ளே, அல்லது கொஞ்சம் விருப்பம் இல்லாம வாசிக்க, வார்த்தையை கேட்க முந்தி இருந்தது இப்ப இல்லை. ப்ராப்ளம். அந்த மரத்தை சுகமாக வாழ விடமாட்டான் பிசாசு.
நன்மையும் உண்மையுமான இருதயத்திலே விதைக்கப்பட்டவர்கள், வாழ்க்கை எனப்பட்ட விதை இயேசுவாவின் பிரசன்னம், அதை பொறுமையோட விடாமுயற்சியோட காத்து ஒன்று 30 60 100ஆக பழங்கள் கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள்.